காலமுறை ஊதியம் தொடர்பாக சத்துணவு ஊழியர்களுக்கு எந்தவொரு அறிவிப்பையும் அறிவிக்காதது வருத்தம் அளிக்கிறது என்று தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தின் மாநில செயலாளர் ஜெசி அறிவித்துள்ளார். தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம் சார்பில் சென்னை தேனாம்பேட்டையில் சங்கத்தின் மாநில செயலாளர் ஜெசி, துணைத் தலைவர்கள் திலகவதி, கற்பகம், ஜெயசுதா ஆகியோர் ஒன்றாக இணைந்து செய்தியாளர்களை சந்தித்தனர். 40 ஆண்டு காலமாக காலமுறை ஊதியம் வழங்கக் கோரி போராடி வருகிறோம். அது தொடர்பாக அரசு எந்த அறிவிப்பும் இதுவரை வெளியிடப்படாதது ஏமாற்றத்தையும் அதிருப்தியையும் ஏற்படுத்தியுள்ளது. சத்துணவு ஊழியர்களுக்கு ஓய்வூதியமாக ரூபாய் 9,000 ரூபாயாக வழங்க கேட்டோம். ஆனால் அது தொடர்பாக முதலமைச்சர் எதுவும் அறிவிக்கவில்லை. தேர்தல் காலங்களில் முதலமைச்சர் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்றும், இன்று அறிவிக்கப்பட்ட அறிவிப்பு என்பது ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது காலியாக உள்ள 64,000 காலி பணியிடங்களை விரைந்து நிரப்ப வேண்டும் என்றும் கூறினார். விரைவில் அடுத்த கட்ட போராட்டம் தொடர்பாக வரும் ஜனவரி 7ஆம் தேதி நடைபெறவுள்ள தமிழ்நாடு சத்துணவு ஊழியர்கள் சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்படும் என்றும் தெரிவித்தனர்.
இன்றைய தமிழக முதல்வர் அவர்கள் அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு ஓய்வூதியம் அறிவித்த நிலையில் தமிழ்நாடு சத்துணவு சங்கமும் ஜாக்டோஜியோ பேரமைப்போடு இணைந்து இன்று அனைத்து கள போராட்டங்களிலும் இருந்து 10 அம்ச கோரிக்கைக்காக இன்றைய முதல்வர் அறிவிப்பார் என்று தேர்தல் கால வாக்குறுதியில் அறிவித்தபடி இன்று அறிவிப்பார் இருந்த நிலையில் எந்த அறிவிப்பும் இல்லாமல் தமிழ்நாடு சத்துணவு ஊழியர்கள் பெரும் அதிருப்தி இருக்கிறார்கள். ஆனால் தமிழக கடை 23 ஆண்டுகளாக போராடி 23 ஆண்டுகளாக போராடி இன்று அறிவிப்பு என்பதை நாங்கள் வரவேற்கின்றோம். தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. இருந்த போதிலும் 40 ஆண்டு காலமாக அந்த அரசுக்காக உழைத்திட்ட அந்த சத்துணவுடைய ஓய்வூதியம் என்பது 2000. 5 ஆண்டுக்கு முன்பாக 2000 கொடுத்து இன்றைய வரைக்கும் இன்றைய விலைவாசிக்கு உயர்வுக்கேற்ப ஒரு நாளைக்கு 66 ரூபாய் 77 பைசாவை வைத்து அவருடைய வாழ்க்கை தரத்தை எப்படி உயர்த்த வேண்டும் என்று இன்றைய ஆட்சியாளர்கள் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைய தமிழக முதல்வர் தேர்தல் கால வாக்குறுதியிலே 4.5 ஆண்டு காலத்துக்கு முன்பாக சத்துணவு ஊழியர்களை நான் காலமுறை ஊதியம் தருவேன், அவர்களுக்கு ஓய்வூதியம் உயர்த்தி தருவேன் என்று தேர்தல் கால வாக்குறுதியில் அறிவித்துவிட்டு இந்த ஆட்சி கட்டில் அமர்ந்திருப்பார். இன்னைக்கு அறிவிக்கக்கூடிய அறிவிப்பில் எங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு எந்த அறிவிப்பு வரும், ஓய்வூதியம் வரும் என்ற கனவுகளோடு காத்து கொண்டிருந்தோம். 2026 இனிப்பான செய்தி வரும் என்று காத்து கொண்டிருந்த சத்துணவு ஊழியருக்கு பெரும் ஏமாற்றம் என்பது பெரும் கண்ணீரோடு ஒவ்வொரு மாவட்டங்களிலும் ஊழியர்கள் கண்ணீர் சிந்துகிற நிலைமை இந்த அரசாங்கம் எங்கள் இன்றைய நிலைமையில் வைத்துள்ளது. தேர்தல் கால வாக்குறுதியிலே காலமுறை ஊதியம் தருவேன், காலி பணியிடம் நிரப்புவேன் என்று கூறிய அரசு இன்று அடுத்த தேர்தல் வருவதற்குள்ளாக எங்களுடைய ஆட்சி கட்டிலில் அமர்வதற்கு எங்களுடைய சத்துணவு ஊழியர்கள், அவர்கள், அவர்கள் குடும்பங்கள், உறவினர்கள் அனைவருமே இந்த தேர்தலில் வேலை சென்று நாங்கள் ஆட்சி கட்டிலில் அமர வைத்தோம். ஆனால் இன்றைய அறிவிப்பில் ஆசிரியர்களுக்கு மட்டும் அறிவித்ததை நாங்கள் வரவேற்று இருந்தாலும் சத்துணவு ஊழியருக்கு எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் ஏமாற்றத்தை இந்த பணிக்கு வருவதற்கு முன்பாக 150 ரூபாய் ஊதியத்தில் வாங்கி கொண்டு இன்னைக்கு அமைப்பாளராக பணிபுரிந்து ஓய்வுக்கு பின்னால் அவர்களுக்கு ஓய்வூதியம் என்பது 2000. இன்று கனவுகளோடு இந்த அரசுக்காக உழைத்திட்டு உணவு உழைத்த மாணவர்களுக்கு அன்னமிட்ட கைகளை கிண்ணம் ஏந்த வைப்பது சமூக நீதியா என்று போராட்டங்கள் எல்லாம் நடத்தி இந்த ஆட்சியாளர்கள் எதாவது செய்வார்கள் என்ற ஏக்க கனவுகளோடு இந்த சத்துணவு ஊழியர்களுக்கு இன்றைய அறிவிப்பு என்பது பெரும் ஏமாற்றத்தை அளிக்கிறது. தமிழக முதல்வர் அவர்கள் சத்துணவுடைய நியாயமான கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு நீங்கள் வருகின்ற பொங்கலுக்குள்ளாக எங்களுக்கு அறிவிப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் எதிர்பார்ப்பு காத்து கொண்டிருக்கிறோம். இல்லை, அனைத்து மாவட்டங்களிலும் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான சத்துணவு ஊழியர்கள் போராடி போராடி ஓஞ்சு போய் இன்னைக்கு SIR பணி என்பது தேர்தல் நம்முடைய பட்டியல் சீர் அந்த பணி என்பது ஒரு மாத காலமாக தன் உயிரை பணை வைத்து அனைத்து வேலைகளையும் செய்து இன்று அறிவிப்பில் ஒரு மாதத்திற்காக பின்பாக ஓய்வூதியம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் காத்துக் கொண்டிருந்த எங்கள் ஊழியர்களுக்கு ஏமாற்றத்தை அறிவிப்பது. இன்றைய காலி பணியிடங்கள் ஒரு மையத்திற்கு ஒரு அமைப்பாளர், சமையலர், உதவியாளர் என்று பணிக்கு வந்த சத்துணவு ஊழியர்கள் இங்கு ஒரு அமைப்பாளர் 4-5 மையங்கள் பார்க்க வேண்டிய காலகட்டத்தில் இந்த அரசு எங்களை தள்ளிவிட்டிருப்பது. காலி பணியங்கள் நிரப்ப சொல்லி பல கட்ட போராட்டங்கள் நடத்தினாலும் இன்றைய தொகுப்பூதிய அரசாணை 95 8997 மைய காலி பணியிடத்தை உதவியாளர் பணியிடத்தை நிரப்புவதற்கு 8 மாதத்துக்குள்ளாக நேர்முக தேர்வுகள் எல்லாம் நடந்து முடிந்த பின்னும் இன்னும் பல மாவட்டங்களில் அந்த பணியிடங்கள் நிரப்பப்படாமல் உள்ளது. இன்றைய பதவி உயர்வு உதவியாளர்ல இருந்து சமையலராகவும், சமையலரிலிருந்து அமைப்பாளராகவும், அமைப்பாளர்ல இருந்து நம்முடைய GS ஆகவும் கிராம GS ஆகவும் பதவி உயர்வு வாங்கி இந்த 4 ஆண்டு காலமாக அந்த பதவி உயர்வு நிறுத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்கள், பல்வேறு கட்ட கோரிக்கைகளுக்காக போராடி போராடி ஓய்ந்து போன சத்துணவு ஊழியர்களுக்கு இன்றைய அறிவிப்பு என்பது பெரும் ஏமாற்றத்தை அளிக்கிறது என்பதை நாங்கள் வருத்தத்தோடு பதிவு செய்கிறோம். தமிழக முதல்வர் அவர்கள் எங்களுக்கு இந்த 7ஆம் தேதி வருகின்ற 7ஆம் தேதி எங்களுடைய மாநில செயற்குழுவை நேற்று நடைபெற்ற செயற்குழுவில் இன்றைக்கு அறிவிப்பார், முதல்வர் அறிவிப்பார் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் செல்லுங்கள். நாளை வருகின்ற அடுத்த அறிவிப்பு பின்னால் நம்முடைய போராட்ட வடிவங்களை மாற்றுவோம் என்று நாங்கள் பத்திரிகை செய்தி, ஊடக செய்திகள் நாங்கள் அளித்திருந்தோம். ஆனால் இன்றைக்கும் அடுத்தபடியாக அறிவிப்பு எதுவும் இல்லாத காரண கட்டத்தில் எங்களுக்கு போராட்டத்தை தூண்டுவது இன்றைய முதல்வர் அவர்களே என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இன்றைய காலகட்டத்தில் விலைவாசி உயர்வுக்கேற்ப எங்களுடைய ஓய்வூதியத்தை நாங்கள் 9,000 கேட்டிருந்தோம். அரசு கஜானாவில் காலி என்று 7,850 ரூபாய் ஓய்வூதியமாவது எங்கள் ஊழியர்களுக்கு வழங்க வேண்டும். நம்ம சத்துணவு திட்டத்திலே உலகம் போற்றும் திட்டமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு திட்டமும் ஒரு முட்டை, 2 முட்டை, 3 முட்டை இப்படி திட்டங்களை எல்லாம் விட்டு பல்வேறு உணவுகள் எல்லாம் மாணவர்களுக்கு வழங்கிவிட்டு சத்தில்லாமல் தடுமாறி போய் பல்வேறு இடங்களில் பிச்சை எடுக்கக்கூடிய வேலையை எங்களுடைய எங்கள் பணியாற்றக்கூடிய சத்துணவு திட்டத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய ஊழியர்கள் பிச்சை எடுக்கிற நிலைமையில் இருக்கார்கள். இலங்கை பெண்களுக்கு இலவச பஸ் நாங்க வரவேற்கின்றோம். அது மாதிரி 1000 ரூபாய் நிதி அதையும் நாங்கள் வரவேற்கின்றோம். பெண்களாக பணிபுரியக்கூடிய சத்துணவு திட்டத்திலே விதவைகள், கணவனால் கைவிடப்பட்டவர்கள், கைம்பெண்கள் இவர்கள் தான் திட்டத்திலே வந்து வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவர்கள் தான் சத்துணவு திட்டத்தில் பணிக்கு வந்திருக்கிறோம். எங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்றும் இன்றைய முதல்வர் அவர்களிடம் நாங்கள் கோரிக்கை வைத்துள்ளோம். பல்வேறு கோரிக்கைகள் இணை இயக்குனர், செக்ரட்டரி எல்லாத்தையும் பார்த்து நம்மளுடைய போராட்ட வடிவங்களை மாற்றி கோரிக்கைகளையும் கொடுத்து கடைசியாக வந்து கூட கருப்பு உடை அணிந்த காத்திருப்பு போராட்டத்திலையும் கூட உங்களுடைய கோரிக்கை நியாயமானது, கண்டிப்பாக நாங்கள் செய்வேன் என்று நம்முடைய துறை அமைச்சர் அவர்களையும் பார்த்து கடிதம் கொடுத்தோம். இது நாள் வரைக்கும் எந்த அறிவிப்பும் இல்லை. ஜாக்டோ ஜியோ என்ற பேரமைப்போடு சேர்ந்து நாங்கள் போராட்டத்திற்கு போய் கடந்த காலங்களில் நாங்கள் பல்வேறு கோரிக்கைகளை இன்றைய முதல்வருடைய தந்தை அவர்களிடம் பெற்றிருக்கிறோம். இருந்த போதிலும் இந்த முதல்வர் இந்த புத்தாண்டிலே ஒரு புது செய்தியை அறிவிப்பார், அறிவிக்கவில்லையே என்று அனைத்து மாவட்டங்களிலும் இருக்கிற சத்துணவு ஊழியர்கள் பல்வேறு கண்ணீர் கவலைகளோடு இருக்கிறார்கள். சத்துணவு ஊழியர்களுடைய நியாயமான கோரிக்கையை இன்றைய முதல்வர் அவர்கள் ஏற்று எங்கள் ஒரு வாரத்துக்குள்ளாக எங்களுக்கு அறிவிப்புகளை வெளியிடுவார் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் காத்திருக்கிறோம். நன்றி தோழர்களே.
இந்த போராட்டம்.